ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா two wheeler four wheeler best water wash பற்றி தான் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது யார் அப்படின்னா buymote shopping app. இவங்க தான் இந்த வீடியோவை முழுசாக ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இப்போ நம்ம டாபிக் உள்ள போகலாம் வாங்க. கேசிஎம் டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ் இவங்க தான் வந்து இந்த வாட்டர் வாஷை பண்ணிகிட்ருக்காங்க. இது எப்படின்னா, எனக்கு என்னுடைய வண்டியை கொண்டு போயிட்டு இங்கே வாட்டர் வாஷ் பண்ணும்போது நான் எடுத்த லைவ் வீடியோ இது. டூ வீலருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ருபீஸ் தான் வந்து இங்கே சார்ஜ் பண்ணுறாங்க டூ வீலருடைய வாட்டர் வாஷுக்காக. இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் ஒரு வாட்டி வாட்டர் வாஷ் பண்ணுறாங்க. செகண்ட் டைமு ஃபோம் போட்டு எல்லாம் ஃபுல்லாக வண்டி ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறாங்க. தேர்ட் டைமு வாட்டர் வாஷ் பண்ணுறாங்க. அதை தவிர எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் வேக்கம் கிளீனர் ஏர் ஏர் வந்து வேக்கம் எடுத்து க்ளீன் பண்ணி தராங்க வண்டியை. இந்த மாதிரி வந்து வாட்டர் வாஷ் வந்து நான் எங்கேயுமே நான் பார்க்கல. அதனால் பெஸ்ட்டாக நல்லா சூப்பராக பண்ணித்தராங்க இந்த இடத்துல. இது எங்கே இருக்குது அப்படின்னா திருவள்ளூர்லேருந்து பூந்தமல்லிக்கு போகிற வழியில் சென்டரில் இந்த ஷாப் இருக்குது. நீங்கள் எல்லாமே அந்த பக்கம் போனீங்கன்னா வாட்டர் வாஷ் பண்ணுறதுக்காக என்னுடைய பைக்கை நான் பண்ணதுனால இந்த லைவ் வீடியோ நான் எடுத்திருக்கேன். நீங்களும் அந்த பக்கம் வாய்ப்பு இருந்தால் நீங்களும் உங்களுடைய வண்டியை பக்காவாக இது மாதிரி டூ வீலருக்கு ஒன் தேர்ட்டி ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. நல்லா பெஸ்ட்டாக பண்ணித்தராங்க, க்ளீனாக இருக்குது. அதனால் என்னுடைய வீடியோவை நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கிற வீடியோவை முழுசாக நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த ஸ்டெப்பு என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். இதை பாருங்கள், டூ வீலர் மட்டும் இல்லை, ஃபோர் வீலரும் வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு கீழே இறங்கி வருது வண்டி. அதுவும் நீங்கள் லைவாக பார்க்கலாம். இப்போ என்னுடைய வண்டி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வாட்டர் வாஷ் பண்ணி முடிச்சிட்டாங்க. அடுத்தது ஃபோம் போட்டுட்ருக்காங்க பாருங்கள். இதை போட்டுட்டு ஃபுல்லாக சுத்தமாக க்ளீன் பண்ணுறாங்க. தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் தான் திருப்பி வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு வண்டியை கொடுக்குறாங்க நம்மளுக்கு. நீங்களே அடுத்தடுத்த ஸ்டெப்பு லைவாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னுடைய சேனலை வந்து KK family vlogs.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ஏர்லைன் வந்து கொடுத்து நல்லா வாஷ் பண்ணுறாங்க. திருப்பி நீங்களே எல்லாமே முழுசாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய channel name K K family vlogs. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.